அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எந்நேரமும் கவலையாக இருப்பவர்களுக்கு அல்லாஹு அருமையான துவாக்களையும் தைரியங்களையும் கொடுத்திருக்கின்றான். அதை நாம் பார்ப்போமாக. தளர்ந்து விடாதீர்கள், கவலைப்படாதீர்கள், நம்பிக்கை கொண்டிருந்தால் நீங்களே உயர்ந்தவர்கள். 3வது அத்தியாயம் 139வது வசனம். அடுத்த வசனத்தில் நீர் கவலைப்படாதீர், அல்லாஹ் நம்முடன் இருக்கிறார். 9வது அத்தியாயம் 40வது வசனத்தில் இதைவிட சிறந்ததை எங்கள் இறைவன் எங்களுக்கு பகரமாக்கி தரக்கூடும், நாங்கள் எங்கள் இறைவனிடம் நம்பிக்கை வைப்பவர்கள். 68வது அத்தியாயம் 32வது வசனம். எனது துக்கத்தையும் கவலையும் அல்லாஹ்விடமே முறையிடுகிறேன், நீங்கள் அறியாததை அல்லாஹ்விடமிருந்து அறிகிறேன். அல் குர்ஆன் 12வது அத்தியாயம் 86வது வசனத்தில் பதிவாகியுள்ளது. ஆகையினால் நாம் எந்த நேரமும் கவலையாக இருந்தால் இந்த வசனங்களை ஓதிக்கொள்வோமாக. நம்முடன் இருக்கின்றான் அல்லாஹு. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.